செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் பல தகவல்கள் கிழக்கில் பேசப்படுகின்றன, பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த விடயங்கள் தொடர்பான மேலதிகமான தகவல்கள் தொடர்பில் தான் இன்று பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் கிழக்கில் தமிழர் கூட்டமைப்பு தான் கிழக்கு மாகாண தமிழர்களை காப்பாற்றப் போகின்றது. அந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய கருணா, பிள்ளையான், வியாழேந்திரன் போன்றவர்கள் தான் இனி வருகின்ற நாட்களில் கிழக்கு மாகாணத்தினுடைய மக்களினுடைய உண்மையான தலைவர்களாக இருக்க போகின்றார்கள் என்கின்ற செய்திதான் அண்மை காலங்களில் கருணாவால் பேசப்படுகின்றது. பிள்ளையான் சிறையில் இருக்கின்றார். வியாழேந்திரன் அவர்களை ஊடக பரப்பில் காண முடியவில்லை. அவர் இப்போது இலங்கையில் இல்லை என்கின்ற ஒரு தகவல் கூறப்படுகின்றது. அது தொடர்பான மேலதிகமான தகவல்கள் வேறு எதுவும் இல்லை. இப்படி இருக்கின்ற போது, இவை தொடர்பாக தேடுகின்ற போது இந்த கூட்டமைப்பிலே இப்போது கதைக்கின்ற கருணா இதனை சொல்வதற்கு தகுதியானவரா? பெரும்பான்மையான கருத்துக்களை இப்போது கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு அல்லது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி சார்பான கருத்துக்களை கருணா முன்வைக்கின்றார். அவர் அதற்கு தகுதியானவரா என்று அவர் தன்னை ஒரு முறை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய காலத்தின் கட்டாயம் இருக்கின்றது. ஏன் இவ்வாறு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றால், அவர் முன்னர் இருந்த தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்த சில கேள்விகள் அல்லது அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அவர் இன்று வரையும் முறையான பதில்களை வழங்கவில்லை. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை பொறுத்தவரையில் அவ்வமைப்பிலே கட்டுக்கோப்பாக இருந்த விடயங்கள் நிதி நிர்வாகம் மற்றும் பெண்கள் தொடர்பான ஒரு கடுமையான கட்டுக்கோப்பு, மது மாது விவகாரங்கள் எல்லாம் இருந்தது. இதற்கு சிறந்த உதாரணமாக முன்னாள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரும் இராணுவ தளபதியாகவும் இருந்த கமால் குணரட்ன அவர்கள் அவர் எழுதிய புத்தகத்திலேயே விடுதலை புலிகள் அமைப்பு ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பு, அந்த அமைப்புக்கென்று சில வரையறைகளும் அவர்கள் மீற முடியாத கடுமையான கட்டுப்பாடுகளோடும் இருந்தது. குறிப்பாக மது பாவிக்க முடியாது, பெண்கள் தொடர்பில் கடுமையான கட்டுப்பாடுகள், ஏனைய பெண்கள் விவகாரங்களிலும் அவர்கள் கண்ணியத்தோடு நடக்க வேண்டும் என்று வேறு யாரும் கூறவில்லை, கமால் குணரட்ன அவர்கள் எழுதிய புத்தகத்தில் இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற போது கருணா விடுதலை புலிகள் அமைப்புக்கு இடையிலான பிளவு எங்கு ஆரம்பிக்கின்றது என்றால், நாங்கள் ஒரு சில பதிவுகளுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தோம். கம்சன் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் கருணாவோடு மிகவும் நெருக்கமாக இருந்த அந்த காலப்பகுதியில் குகநேசன் நிதியினுடைய முகாமைத்துவத்தை கவனிக்கின்ற போது அங்கு இடம்பெற்ற ஊழல்கள் தொடர்பில் 2003ஆம் ஆண்டு அக்டோபர் மாத காலப்பகுதியிலே கம்சன் அவர்கள் வன்னி சென்ற ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தோம். அது தொடர்பான சில விடயங்கள், கருணா நிதி விடயங்களிலே கையாள்வதில் இருக்கின்ற சிக்கல், நிதியிலே பெரும் ஊழல் இடம்பெறுகின்றது, அங்கு பலரிடம் கப்பங்கோருதல் கூட இடம்பெறுகிறது. வன்னியிலிருந்து அனுப்பப்படுகின்ற பணத்திற்கு மேலதிகமாக கருணா தன்னுடைய தேவைகளுக்காக சில காசுகளை பெறுவதை நோக்காக கொண்டிருக்கின்றார். அன்றைய காலப்பகுதியிலே இன்னும் ஒரு விவகாரம் பிரதானமாக பேசப்பட்டது, ஒரு கிசுகிசுப்பாக பேசப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட மகளிர் இராணுவ பிரிவினுடைய முக்கியஸ்தராக இருந்த நிலாவினி தொடர்பான தகவல் பேசப்பட்டது. நிலாவினிக்கும் கருணாவுக்கும் இடையில் ஒரு கிசுகிசுப்பு இருப்பதாக பேசப்பட்டது. இவ்வாறான சூழ்நிலையில் என்ன இடம்பெற்றது, எது இடம்பெற்றது என்பது தொடர்பில் பின்னிட்ட நாட்களில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. கருணா பிளவின் மிக பிரதானமான காரணமாக பேசப்பட்டது கருணா நிதி நிர்வாகத்தில் முறைகேடோடு செயற்பட்டதுடன் அதற்கு பின்னர் பெண் போராளிகளிடையில் கருணாவுக்கு இருந்த முறையற்ற அல்லது தகாத தொடர்பு தொடர்பில் விசாரணை செய்வதற்காக அது தொடர்பில் சில தெளிவுபடுத்தல்களை கருணா வழங்க வேண்டிய ஒரு விசாரணைக்காக வன்னிக்கு அழைக்கப்பட்ட போதுதான் இந்த பிளவு உச்சம் தொடுகின்றது. அந்த உச்சம் தொட்ட பிளவு கால பகுதியிலே 12/4/2004 ஆண்டு காலப்பகுதியில் 2 மாதங்கள் தாங்கள் கருணாவோடு இருந்ததாகவும் அதன் பின்னர் தான் பல விடயங்கள் இடம்பெற்றதாகவும் அவரோடு இருந்த முக்கிய இராணுவ பிரிவினுடைய பொறுப்பாளராக இருந்த நிலாவினி அவர்கள் குறிப்பிடுகின்றார். நிலாவினியோடு கருணாவுடன் சென்றவர்கள் மற்றும் யார் என்று பார்க்கின்ற போது மட்டக்களப்பில் இருந்த அரசியல் பிரிவின் பொறுப்பாளராக இருந்த பிரேமினி அவர்கள் செல்லுகின்றார். மகளிர் இராணுவ பிரிவின் மூத்த தளபதியாக இருந்த லாவணியா செல்லுகிறார். அதனோடு தீந்தமிழ் செல்லுகின்றார். கருணாவுக்கும் நிலாவினிக்கும் இடையில் தான் கிசுகிசுப்புக்கள் பலமாக பேசப்பட்ட அன்றைய கால பகுதியில் அது ஊடகப் பரப்பிலும் வெளிவந்தது. அதன் பின்னரும் பல தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. அந்த பிளவு கால பகுதியிலே அந்த தகவல் தான் பெரிய அளவில் பேசப்பட்டும் வந்தது. நிலாவினி அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது பல விடயங்களை மேற்கோள் காட்டுகின்றார். அவர் காட்டுகின்ற விடயங்கள் 12/4/2004 ஆண்டு காலப்பகுதியில் 2 மாதங்கள் கருணாவுடன் தப்பிச் சென்று மீண்டும் வன்னி செல்லும் வரையும் அந்த 2 மாதங்கள் கருணாவோடு இருந்தோம், கருணாவுக்கு அப்பால் இருந்தோம், கருணாவின் கட்டுப்பாட்டில் இருந்தோம், புலனாய்வு பிரிவினரிடம் இருந்தோம் என்று ஒரு பெரும் பட்டியலையே நிலாவினி பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்றார். அது மட்டுமல்லாது இராணுவ புலனாய்வு பிரிவினர் தான் இந்த விடயத்தில் கருணாவோடு உடன் இருந்தார்கள் என்கின்ற தகவலையும் கூறிய நிலாவினி அவர்கள் பலர் தம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தம்மை தப்பித்துக் கொள்வதற்காகவே இறுதி நிமிடம் வரையும் கருணாவின் சார்பானவர்கள் அல்லது கருணா தொடர்புடையவர்கள் என்று தம்மை நிரூபித்துக் கொண்டிருந்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், கருணா தன்னை மீறி செல்லுகின்ற போது அவர்களுக்கான அடுத்த கட்ட தண்டனையை வழங்கி விடுவார்கள் என்ற அச்சம் பலரிடம் இருந்ததாக அந்த நிலாவினி அவர்கள் குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்லாது விடுதலை புலிகள் அமைப்பு முன்னர் குறிப்பிட்டது போன்ற ஒரு கட்டுப்பாடான அமைப்பு. அந்த கட்டுப்பாடுகளுக்கு எதிராக, கோட்பாடுகளுக்கு எதிராக செயற்பட்டு தண்டனை பெற்ற பலர் கருணா பிளவு இடம்பெற்ற பின்னர் கருணாவிடம் முக்கிய பொறுப்புகளிலும் முக்கிய இடங்களிலும் அமர வைக்கப்படுகிறார்கள். அப்படி அமர வைக்கப்பட்டவர்கள் தான் இன்றைய காலப்பகுதியிலும் பேர் சொல்லுகின்ற கருணாவினுடைய ஆதரவாளர்களாக இருக்கின்றார்கள். பிளவுகள் உறுதிப்படுத்தப்படுகின்றது. பெண் போராளிகள் நால்வரோடு, முன்னர் குறிப்பிட்ட அந்த நிலாவினி தலைமையிலான 4 பெண் போராளிகளோடு குடும்பி மலையிலே இருந்த முகாமில் இருந்து கருணா மெல்ல நகர ஆரம்பிக்கின்றார். ஏன் இந்த வரலாறு சொல்லுகிறோம் என்றால், இன்று கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு அல்லது கிழக்கு மக்களை காப்பாற்றுவதற்கு எங்களை தவிர வேறு யாரும் இல்லை என்று கூறுகின்ற கருணாவிடம் உங்களை நம்பி வந்த அல்லது உங்களோடு இணைத்து பேசப்பட்ட நிலாவினி தொடர்பிலோ ஏனைய 4 பெண் போராளிகள் தொடர்பிலோ மற்றும் உங்களை நம்பி கொழும்பு வரை சென்ற 15 பேர் தொடர்பிலோ நீங்கள் என்ன செய்தீர்கள்? 15 பேரை காப்பாற்ற முடியாத உங்களால் கிழக்கு மாகாணத்தை எப்படி காப்பாற்ற முடியும் என்று அங்கிருக்கக்கூடிய மக்கள் கேட்கின்றார்கள். விடுதலை புலிகளின் தலைவர் மீது குற்றம் சாட்டினீர்கள், அவர் மீது பல குற்றச்சாட்டுக்களை அந்த குற்றச்சாட்டை நிரூபிப்பதற்கு கூட உங்களை நம்பி வந்தவர்களை நீங்கள் காப்பாற்றவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு இப்போது பலமாக இருக்கின்றது. இவ்வாறான ஏற்பாடுகள் தீவிரமடைந்த போது கருணாவோடு மிக நெருக்கமாக இருந்த நிலாவினி உட்பட்ட நால்வரும் குடும்பிமலை பகுதியிலே இருந்த கருணாவின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியிலே தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். தங்க வைக்கப்பட்டவர்கள் ஒரு நாள் திடீரென்று அதே குறிப்பிட்ட தினத்திலே புலிவாந்தகல் பெண்டுகள் சேனை 4ஆம் முச்சந்தி ஊடாக 12/4/2004 ஆண்டு மாலை 4:30 மணி அளவில் கொழும்பு பிரதான வீதியை சென்றடைகின்றார்கள். கொழும்பு பிரதான வீதியை சென்றடைந்தவர்களை வரவேற்பதற்காகவும் பாதுகாப்பு அளித்து அழைத்துச் செல்வதற்காகவும் இராணுவ பாதுகாப்புடன் அன்றைய கால பகுதியில் ஐக்கிய தேசிய கட்சியின் பெரும் புள்ளியாக இருந்த அலிசாயிர் மௌலானா அவர்கள் காத்திருக்கின்றார். குறித்த நால்வரும் அவர்களோடு இணைந்து பேச்சாளர் வரதன் உட்பட 15 பேர் ஒன்றாக இணைகின்றார்கள். இந்த நால்வர் தனியாக செல்லுகிறார்கள் வரதனோடு, ஏனையவர்கள் மற்ற வழியால் வருகின்றார்கள். எல்லோருமாக இணைந்து 15 பேர் கொழும்புக்கு செல்கின்றார்கள். 3 நாட்கள் அவர்கள் அழைத்து சென்றவர்கள் ஹில்டன் ஹோட்டலிலே தடபுடலாக தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். 15/4/2004 ஆண்டு காலப்பகுதியிலே ஹில்டன் ஹோட்டலிலிருந்து அழைத்து வரப்படுகின்றவர்கள் தனியார் வீடு ஒன்றிலே தங்க வைக்கப்படுகிறார்கள். தனியார் வீட்டிலே தங்க வைக்கப்பட்ட அதே நாளில் மாலையிலே 15/4/2004 அன்று கருணாவினுடைய மனைவி பிள்ளைகளுடன் வந்திறங்குகின்றார். அந்த வீடு கருணாவினுடைய மனைவியின் கட்டுப்பாட்டுக்கு செல்லுகின்றது. கருணாவின் மனைவி இடுகின்ற கட்டளையைத்தான் அங்கிருந்தவர்கள் பின்பற்ற வேண்டி இருக்கின்றது. நிலாவினி உட்பட்ட ஏனையவர்கள் அங்கு வரதனும் அங்கு இருக்கின்றார். கருணா கூட கருணாவின் மனைவி வந்த பின்னர் ஒட்டுமொத்தமாக மாறிவிட்டதாக நிலாவினி ஊடக சந்திப்பிலே குறிப்பிடுகின்றார். வழமையாக கருணாவுக்கும் நிலாவினி உட்பட்ட 4 பெண்கள், அதாவது நிலாவினியும் கருணாவுக்கும் இடையிலான நெருக்கம் அல்லது தொடர்பு உரையாடல்கள் கொழும்புக்கு சென்ற பின்னரும் ஓரளவு இருந்தது. கருணாவின் மனைவி வந்த பின்னர் ஒட்டுமொத்தமாக இந்த தொடர்புகள் துண்டிக்கப்படுகிறது. நிலாவினி தனிமைப்படுத்தப்படுகின்றார். ஏனைய 3 போராளிகளும் தனிமையில் வாடுகிறார்கள். இராணுவ புலனாய்வாளர்கள் வருகிறார்கள். இராணுவ புலனாய்வு பிரிவினருடைய தொடர்புகள் அல்லது அவர்களுடைய வழமைக்கு மாறான ஈடுபாடு அதிகரிக்கின்றது. 18/4/2004 ஆண்டு காலப்பகுதியில் முடியாது என்கின்ற சூழ்நிலையில் கருணாவினுடைய தொடர்பிலிருந்து வன்னி தொடர்பை ஏற்படுத்துகிறார் நிலாவினி. அதன் பின்னர் 12/4/2004 ஆண்டு கருணாவோடு ஒன்றாக சென்று 15/4/2004 ஆண்டு பகுதியில் தனியாக வீடு எடுத்து செல்கின்றார். அன்று கருணாவினுடைய மனைவி அன்று மாலை வருகின்றார். அன்று அதாவது 15/4/2004 ஆண்டு மாலை நேரத்தின் பின்னர் கருணாவை சந்திப்பதை அல்லது தொடர்பு கொள்வதை முடியாமல் நிலாவினி தவிக்கின்றார். நிலாவினி அந்த இடத்திலே இன்னும் ஒரு விடயத்தை கூறுகின்றார். கருணாவை இரவில் சந்திப்பதற்கு மனைவி விடமாட்டார், பகலில் சந்திப்பதற்கு இராணுவ புலனாய்வாளர்கள் விடமாட்டார். இது தொடர்பில் கருணாதான் வெளிப்படையாக கூற வேண்டும். இது நிலாவினி கூறிய ஊடகங்களுக்கு கூறிய கருத்து. சில வேளை நிலாவினி வேறு ஏதாவது ஒரு கருத்தையும் கூறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். இது தொடர்பான கருத்துக்களை கருணா தெரிவுபடுத்தலாம். இவ்வாறாக தம்மை பயன்படுத்திவிட்டு கருணா தூக்கி எறிந்து விட்டார் என்கின்ற ஒரு ஆதங்கம் வெளிப்படுத்தப்படுகின்றது. அதன் பின்னர் கருணாவினுடைய பேச்சாளராக இருந்த வரதன் 20/5/2004 ஆண்டு காலப்பகுதியிலே அவரும் அந்த இடத்திலிருந்து வெளியேறுகிறார். அதன் பின்னர் கருணாவினுடைய செயற்பாடுகள் எல்லாம் அந்த இடத்திலே குறைகிறது. கருணா இராணுவ புலனாய்வாளர்களோடு தான் நெருக்கமாக இருந்ததாகத்தான் கூறப்படுகிறது. ஆனால் நிலாவினி அவர்கள் இன்னும் ஒரு விடயத்தை பதிவு செய்கிறார். அந்த கருணாவினுடைய பிளவு இடம்பெற்ற போது கிழக்கிலே படுகொலைகள் அதிகரித்தது. அந்த படுகொலைகள் தொடர்பில் இப்போது பல விடயங்கள் புலனாய்வு நடவடிக்கைகள் அல்லது விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. ரவீந்திரநாத்துடைய கடத்தலாக இருக்கலாம், மூத்த பத்திரிகையாளர் ஜி நடேசனுடைய படுகொலையாக இருக்கலாம், விரிவுரையாளர் தம்பையாவினுடைய படுகொலை. ஜி நடேசன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது கருணா அவர்கள் அதிக அளவு ஆனந்தம் அடைந்ததாக கூறப்படுகிறது. அன்றைய காலப்பகுதியிலே கிழக்கில் இருந்த இன்றும் அந்த நிலை அன்றைய காலப்பகுதியிலே வசித்த பலர் மறந்திருக்க மாட்டார்கள். Thirukkural, Virakesari, Sudaroli, Sunday Leader, Sunday Times போன்ற பத்திரிகைகள் எல்லாம் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்துக்கு விநியோகம் தடைப்பட்டது. கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் கட்டுக்கட்டாக ஞாயிறு தின பத்திரிகைகள் பல கொளுத்தப்பட்டன. இந்த பத்திரிகைகளுக்கு கூட கருணாவின் பிளவின் பின்னர் பெரும் தடைகள் ஏற்பட்டிருந்தது. இதனை யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். இன்று இருக்கக்கூடிய இளையவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். கருணாவினுடைய தொடர்பு முற்றுமுழுதாக அறுக்கப்படுகிறது. மனைவி வந்த பின்னர் கருணா புலனாய்வாளர்களோடு இணைந்து செயற்பட முயற்சி செய்கிறார். இவ்வாறான சூழ்நிலையில் 16/6/2004 ஆண்டு காலப்பகுதியில் மீண்டும் தமது சக போராளிகளுடன் சென்று விடுதலை புலிகள் அமைப்பில் இணைந்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கையில் அன்றைய காலப்பகுதியில் கொழும்பிலிருந்து செல்லுகின்றார்கள். 4 பெண் போராளிகள் நிலாவினியினுடைய தலைமையிலே செல்லுகிறார்கள். அதன் பின்னர் அவர்கள் வன்னிக்கு சென்றார்கள். இந்த வன்னி சென்ற காலப்பகுதியிலே ஒரு முக்கியமான சம்பவம் இடம்பெறுகின்றது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மகளிர் அரசியல் துறை பொறுப்பாளராக தமிழினி அவர்கள் நிலாவினியினுடைய வரவு தொடர்பிலும் கருணாவினுடைய செயற்பாடு தொடர்பிலும் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார்.
கருணா வந்து ஒரு தளபதியாக இருக்கும் பொழுது அவர் இந்த குற்றச்சாட்டுக்குள்ளாக இல்லை. கருணா அன்றைக்கு ஒரு துரோகி. துரோகி கருணானுடைய ஒழுக்க பண்புகளை பற்றி வந்து நாங்கள் கதைக்க, நான் விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய நிலப்பாட்டத்தை நான் சொல்லிக் கொண்டிருக்கேன். இந்த கருணா என்று சொல்லப்படுறவர் வந்து எங்களுடைய இயக்கத்தில் ஒரு முக்கியமான தளபதி நிலையில் இருந்தவர். கருணாவுடைய ஒரு கட்டளைக்கு கீழே நாங்கள் கூட சண்டைக்களங்களில் நின்றுருக்கிறோம். அந்த நேரத்தில் கருணா உண்மையில் ஒரு விடுதலை புலி தளபதிக்குரிய பண்புகளோடு தான் இருந்தார், நடந்து கொண்டார். ஆனால் கருணா ஒரு துரோகத்தனத்துக்குள்ள உள்வாங்கப்பட்ட பொழுது அவர் விடுதலை, அந்த கணம் என்றைக்கு அவற்றை மனதில் ஒரு துரோகம் உழைவிட்டதோ அந்த கணமே ஒரு விடுதலை புலிக்குரிய அந்த கம்பீரமான பண்புகளை அவர் இழந்து போறார்.
கருணாவோடு சென்ற நிலாவினி போன்றவர்களின் நிலை இன்று என்ன?
நிலாவினி வந்து கருணாவுடன் சென்று மீண்டும் எங்களிடம் வந்து சேர்ந்திருக்கின்றார்.
இப்போது ஏன் இந்த விடயங்கள் பலமாக கூறப்பட்டது அல்லது கூறுவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தீர்கள் என்றால், இன்று கருணா விமர்சிக்கின்றார். கருணாதான் நாங்கள் தான் இந்த மண்ணை காப்பாற்றப் போகின்றோம் என்கின்றார். யுத்தம் நிறைவடைந்த போது அந்த மக்கள் தங்களுடைய இடங்களிலிருந்து வாழ்ந்த இடங்களில் உரிமைக்கான போராட்டம் என்று முழக்கமிட்ட கருணா இது ஒரு பயங்கரவாத போராட்டம், மஹிந்த ராஜபக்ச வெற்றியை அனுபவித்து விட்டார் அல்லது மக்களை மீட்டு விட்டார் என்று கருணா கூறுகின்ற இன்னும் ஒரு காணொலியை நீங்கள் கேளுங்கள். இப்போது கருணா கிழக்கை காப்பாற்றப் போகிறோம், கிழக்கை மீட்கப் போவோம் என்கின்ற கருத்துக்கு இது சரியா என்று இந்த காணொலியை பாருங்கள்.
விடுதலை புலிகளின் பிடிக்குள் சிக்கியிருந்த சிறிய அளவு பிரதேசத்தில் சிக்கொண்டிருந்த மக்களை இன்று எமது படையினர் மீட்டிருக்கின்றார்கள். இது ஒரு இறுதி நடவடிக்கையாகவே நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் விடுதலை புலிகளின் பிடி முற்று முழுதாக தளர்ந்திருக்கின்றது என்பதை இது காட்டுகின்றது. 30,000க்கும் மேற்பட்ட மக்கள் தற்பொழுது படையினரின் கட்டுப்பாட்டு பிரதேசத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பது மிகவும் ஒரு சந்தோஷமான செய்தியாக இன்று அனைத்து இலங்கை மக்களுமே பார்க்கின்றார்கள். ஏனென்றால் அந்த மக்களுக்காக இன்று அனைத்து இலங்கை மக்களுமே இன்று அந்த மக்களின் நிலைகளை அறிந்து வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இன்று அந்த நிலை மாற்றமடைந்திருக்கிறது. இன்று அது மட்டுமல்ல, உலகமே இன்று ஒரு வியப்பாக ஒரு உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருந்த ஒரு இராணுவ நடவடிக்கை, அதாவது இந்த விடுதலை புலிகள் தவறான பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார்கள், உலக அரங்கிலே படையினர் கொன்று குவிக்கின்றார்கள், தமிழரை கொள்கின்றார்கள் என்று. அந்த வேளையில் உலகம் கூட இன்று அந்த இராணுவ நடவடிக்கையை அவதானமாக அவதானித்துக் கொண்டு வந்திருந்தது. இந்த இடத்தில் நாங்கள் நிச்சயமாக எமது பாதுகாப்பு படையினரையும் பாதுகாப்பு படைகளை வழிநடத்துகின்ற தளபதிகளையும் நாங்கள் பாராட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, இவ்விடத்தில் நாங்கள் முக்கியமாக நினைத்து பார்க்க வேண்டியவர் எமது மதிப்புக்குரிய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள். ஏனென்றால் அவரின் இந்த ஒரு விடாமுயற்சியான செயற்பாட்டின் காரணமாக இன்று முழு tamil பிரதேசமுமே இன்றுடன் மீட்கப்பட்டு முடிந்தது என்றால் நான் கூறுவேன். ஏனென்றால் இந்த நடவடிக்கை இன்னும் இனி புலிகளால் அங்கு நின்று தாக்கு பிடிக்கவே முடியாது. அவர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டார்கள் அல்லது எங்கே அவர்கள் ஓடிவிட்டார்கள். ஆகவே நிச்சயமாக இன்றுடன் அந்த முற்று முழுதாக எமது tamil பிரதேசம் மீட்கப்பட்டிருக்கின்றது. எமது ஜனாதிபதியின் இந்த ஒரு முயற்சியின் பலனாக இந்த tamil பிரதேசங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த மீண்டும் ஒரு முறை நாங்கள் இந்த இராணுவ நடவடிக்கையை வெற்றிகரமாக செய்த படையினரையும் தளபதிகளையும் அதே நேரத்தில் இந்த மீட்புக்காக உயர்த்தியாகம் செய்த எமது படையினர்களை நாங்கள் இவ்விடத்தில் நினைவு கூர்ந்து எனது இந்த வாழ்த்து செய்தியை எமது படையினருக்கு தெரிவித்து.
இதில் இன்னும் ஒரு நெருக்கமான சம்பவம் இருக்கின்றது. கருணாவினுடைய கைதுகள் 2016ஆம் ஆண்டு இடம்பெற்ற போது அன்றைய கால பகுதியிலே உதய கம்பன்பில அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார் ஊடக பரப்பிலே. அவர் குறிப்பிடுகின்ற போது கருணாவினுடைய கைதுக்கு எதிராகவும் கருணாவை கைது செய்தது பிழை என்றும் கருணா சிங்கள தேசத்துக்கு எவ்வளவு முக்கியமானவர் என்றும் கூறுகின்றார். அந்த விடயத்தை நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
கருணாவின் கைதுக்கு எதிராக சிங்கள தேசம் கொதித்தெழுந்துள்ளது என்பதை இங்கு நாங்கள் கவனித்தேயாக வேண்டியுள்ளது. கருணாவின் கைதுக்கு எதிராக பல குரல்கள் சிங்கள மற்றும் முஸ்லிம் தரப்புகள் மத்தியில் இருந்து ஒலித்து வருகின்றன.
විනයාග මූර්ති කරුණාම්මාන් අත්අඩංගුවට ගන්නවා
சிங்கள தேசத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயன் கம்மன்பில கருணா சிங்கள தேசத்தின் ஒரு விடுதலை வீரர் என்று குறிப்பிட்டுள்ளார்.
කියලා තියෙන්නේ වාහනයක් වැඩි
கருணாவை கைது செய்தது மிகவும் தவறான ஒரு நடவடிக்கை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
කරුණම්මාන් කියන්නේ කවුද? එදා අංගුලිමාල වගේම කැප්පැටි පොළ වගේම අඳුරෙන් එළියට ආපු කෙනෙක්.
யார் இந்த கருணா அம்மான்? அன்று அங்குலிமாலா, கெப்பட்டிபொல போன்றவர்களைப் போன்று இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்தவர், பிள்ளையான வழியில் இருந்து சரியான வழிக்கு வந்தவர். கிழக்கு மாகாணத்தை கைப்பற்றிக் கொள்ளும் தமிழீழ விடுதலை புலிகளின் பெரியத்தனத்தில் கருணா அம்மானும் பிள்ளையான முக்கிய பங்காற்றினர். இன்று நாம் அனுபவிக்கும் சுதந்திரத்தின் பங்காளர்களில் ஒருவராக கருணா இருக்கின்றார். தமிழீழ விடுதலை புலிகளிடம் இருந்து அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டதாலேயே கருணா அம்மான் இன்று சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார் என்று உதயன் கம்மன்பில குற்றம் சுமத்தியதுடன் கருணாவின் கைதை அவர் வன்மையாக கண்டித்தும் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார்.
උපදේශකයෙක්වත් වෙන්න තිබුණා. අඩුම ගණනේ රුද්‍ර කුමාරන්, සුරේන් සුරේන්ද්‍රන් වගේ විදේශ ඇමතිතුමාගේ සමීප මිතුරෙක්ව වරප්‍රසාද භුක්ති විඳිමින් සිටින්න තිබුණා.
அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு கருத்தும் அந்த குறிப்பிட்ட பகுதியிலே உரையாடப்படுகின்றது. தேசிய ஐக்கிய முன்னணியின் தலைவர் அசாத் சாலி அவர்கள் கூறுகின்றார், கருணாவை பிரித்து வந்தது யார், கருணாவை பிளவுபடுத்தியது யார், கருணாவை பாதுகாத்தது யார் என்கின்ற ஒரு தகவலையும் குறிப்பிடுகின்றார். தென்னிலங்கையை பொறுத்தவரையில், தமிழ் மக்களை பொறுத்தவரையில் கருணா, பிள்ளையான் போன்றவர்களை எதிராக பார்த்தாலும் தென்னிலங்கையில் அவர்கள் என்றுமே ஒரு சிறப்பு விருந்தினர்களாகவே இருக்கின்றார்கள். அது இதற்கு சிறந்த சாட்சியாக இருக்கின்றது. இப்போது அசாத் சாலி என்ன கூறுகிறார் என்று பார்க்கலாம்.
தேசிய ஐக்கிய முன்னணியின் தலைவரும் முன்னாள் மத்திய மாகாண சபை உறுப்பினருமான அசாத் சாலி கருணா பற்றி குறிப்பிடும் பொழுது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கருணாவை வைத்தே விடுதலை புலிகள் அமைப்பை தோற்கடித்ததாக குறிப்பிட்டுள்ளார்.
அதுக்கப்புறம் நேற்று பார்க்குறோம், விநாயகமூர்த்தி கருணா அம்மனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. என்ன காரணத்துக்கு? இன்றைக்கு கருணாமன் வரப்பேது தான் இந்த எல்டிடி ஓர வெத்தினாங்க. காரணம் என்ன? அவர் அன்றைக்கு அலிசாயிர் மௌலானா வெளியே கூட்டியம் வந்து ரணில் விக்ரமசிங்கை பாரம் கொடுத்தே கருணாமன். அங்கேருந்து வந்த எல்டிடி பிளவு தான் ரணில் விக்ரமசிங்க தலைவர் அவர்கள், பிரதம மந்திரி அவர்கள் ஒன்றை ரெண்டு ஆக்குறதுல வாசி. அவர் எல்டிடியை ரெண்டு ஆக்கினார் கருணாமனோட. அதில் வந்த வேலை தான் இது. அதால் தான் மஹிந்த ராஜபக்சேக்கு இந்த லீடர்ஷிப் பேத்து அவர் ஜனாதிபதி ஆகினத்தோட கருணாமனை வச்சு தான் அவர் எல்டிடியை தோக்கடிச்சார்.
ஆனால் இன்று கருணாமன் ரிமாண்ட்.
இந்த குற்றச்சாட்டுகள் ஏன் தொடர்ச்சியாக பேசப்படுகின்றது? எல்லோருக்கும் தெரிந்தது தானே என்று நீங்கள் கூறலாம் அல்லது நீங்கள் நினைக்கலாம். அவ்வாறில்லை. ஒரு விடயத்தை அல்லது ஒரு கருத்தை கூறுவதற்கு ஒரு தகுதி வேண்டும். கருணாவை நம்பி சென்ற அல்லது கருணாவோடு இணைத்து பேசப்பட்ட நிலாவினியை உட்பட்ட 4 பெண் போராளிகளை காப்பாற்ற முடியாத கருணா கிழக்கு மாகாணத்தில் எப்படி மக்களை காப்பாற்ற முடியும்? அது ஒரு புறம் இருக்க, இதனோடு ஒரு சம்பவம் நெருக்கமாக இருக்கின்றது. இது குற்றச்சாட்டல்ல, வெளிப்படையாக தெரிந்த ஒரு தகவலை கூறுகின்றோம். தமிழ் மக்கள் ஒரு பலத்தோடு இருந்த போது தமிழ் மக்களை பலவீனப்படுத்தி, அவர்களை பலவீனப்படுத்தி கருணாவை இரண்டாக உடைத்து தென்னிலங்கைக்கு பாதுகாப்பு அழைத்து சென்றது அன்றைய கால பகுதியின் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராகவும் முக்கிய பிரமுகராகவும் இருந்த அலிசாயிர் மௌலானா அவர்கள் இராணுவ பாதுகாப்போடு அழைத்து செல்கின்றார். அடுத்தது பிள்ளையான் கோலோச்சிய கால பகுதியிலே பிள்ளையானோடு நெருக்கமாக இருந்து இன்று பிள்ளையானை சிறை வரை அழைத்து சென்றது அசாத் மௌலானா. இன்று பிள்ளையானை சிறை வரை அழைத்து சென்றது அசாத் மௌலானா. இப்போது இலங்கை தமிழரசு கட்சி கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் தலைமைகளோடு தேனிலவில் இருக்கின்றது. இது என்ன ஆபத்தில் முடிய போகின்றது? கருணாவை பிளவுபடுத்தியதில் ஒரு முஸ்லிம் அரசியல் தலைவர் முக்கியம் பெறுகின்றார். பிள்ளையானோடு நெருக்கமாக இருந்து பிள்ளையானினுடைய இன்றைய செயற்பாடுகளை வெளியிலே காட்டி கொடுத்து தமிழ் மக்கள் யாரும் பிள்ளையானோடு நெருங்க விடாமல் தடுத்ததில் ஒரு முஸ்லிம் அரசியல் பிரமுகர் தொடர்பட்டிருக்கின்றார், அசாத் மௌலானா. இப்போது கிழக்கு மாகாணத்தில் இலங்கை தமிழரசு கட்சியுடன் முஸ்லிம் காங்கிரஸ் தேனிலவில் இருக்கின்றது அல்லது உடன்பாடுகளோடு இருக்கின்றது என்றால் அடுத்து என்ன ஆபத்து நிகழப்போகின்றது? பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.